அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகணும்னு பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டவுன்லேயே நாடகம். செஞ்சி டவுனில் சுப்பராய கவுண்டர் தெரு, சுப்பராய கவுண்டர் தெரு என்ற இடத்தில் செஞ்சியில் இன்று இரவு ரோஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம். இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மங்களம். மங்களம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர்லேருந்து நெல்வா கூட்டுரோடு போனீங்கன்னா மங்களத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடகமன்றம். புனிதா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய தாங்கல். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிப்காட் டு பெல், அதாவது ராணிப்பேட்டை சிப்காடு பெல்லு பக்கத்திலே போனீங்கன்னா பெரிய தாங்கல்ல இன்று இரவு புனிதா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 180 ஒழவெட்டி. இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஒழவெட்டி என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரவள்ளூர் வை சேத்பட். நேற்று ரூபிணி நாடகமன்றம் நடந்துச்சு. இன்று ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் பெரவள்ளூரில் இன்று இரவு ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம். தாமரை நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா குப்பம். கிருஷ்ணா குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா கொடைக்கல் பஸ் ஸ்டாப் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கிருஷ்ணா குப்பம் என்ற இடத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடகமன்றம். ஆனந்தி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தா கடம்பை. கடம்பை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் கூட்டுரோடு, சேத்பட்டுலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா வெள்ளம் கூட்டுரோடு பக்கத்துலேயே கடம்பை. அப்படி இல்லைன்னா ஆரணி டு வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா கிருஷ்ணாவரத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா வெள்ளம் கூட்டுரோடு போகிற வழியிலே கடம்பை என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடகமன்றம். மனோ நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டு. வடக்குப்பட்டு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசூர். தேசூர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வடக்குப்பட்டு என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடகமன்றம். முத்தமிழ் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தம். குடியாத்தம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டு பள்ளிகொண்டா ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு முத்தமிழ் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஞானஒளி கட்டக்குத்து. ஞானஒளி கட்டக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பாடி. கோயம்பாடி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து பாராசூர் ரூட்டில் போனால் கொர்க்க அடுத்த ஸ்டாப்பிங்கே தோய்ப்படு முன்னாடியே வரும். கோயம்பாடி என்ற இடத்தில் ஞான ஒளி கட்டுக்குத்து நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் புய்தேரி புள்ளவாக்கம். புய்தேரி புள்ளவாக்கம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பூதேரி புள்ளவாக்கத்தில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடகமன்றங்களும் இருக்குது. சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.